தோல்வி என்பது மீண்டும் தொடங்குவதற்கான ஒரு வாய்ப்பே. ஆனால் இந்த முறை சிறிது புத்திசாலித்தனமாக. வெற்றி இறுதி அல்ல, தோல்வி மரணம் அல்ல. முக்கியமானது தொடர்ந்து முன்னேறுவதே. நான் தோல்வி அடைந்தது இல்லை, வெற்றி தராத பல வழிகளை கண்டுபிடித்தேன். ஒவ்வொரு தோல்வியும் அதற்கு சமமான அல்லது அதைவிட பெரிய வெற்றியின் விதையை உடன் கொண்டிருக்கிறது. உண்மையான தோல்வி என்பது கைவிடுவதே. தோல்வியை பயப்படாதே, முயற்சிக்காமல் இருப்பதையே பயப்படு. ஒவ்வொரு வெற்றியாளரின் பின்னாலும் அவர்களை வரையறுக்க முடியாத பல தோல்விகள் உள்ளன. தோல்வி என்பது வெற்றிக்காக செலுத்த வேண்டிய கட்டணம். தோல்வி என்பது உங்கள் கதையின் முடிவு அல்ல, அது உங்கள் சிறந்த அத்தியாயத்தின் வரைவு தொகுப்பு. ஒவ்வொரு தடுமாற்றமும் நீங்கள் நகர்கிறீர்கள் என்பதற்கான சான்று. தொடர்ந்து நடந்து செல்லுங்கள், வெற்றி உங்களை அடையும். தோல்வியை தவிர்ப்பதால் அல்ல, ஒவ்வொரு விழுந்த பிறகும் உயர்ந்து நிற்பதை கற்றுக்கொண்டால்தான் வெற்றியை அடைவீர்கள். தோல்வியையும் வெற்றியையும் இணைக்கும் பாலம் மன உறுதி. நீங்கள் முயற்சியை நிறுத்தினால் மட்டுமே தோல்வி வெல்லும்.